எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கேங்க உங்களுக்கு வகுப்புகளை கொடுக்கறது மூலமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பத்தாம் வகுப்பு பொருளியல்ல இருக்கக்கூடிய துறை சார்ந்த கலைச்சொற்களை ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். இந்த மாதிரியான கண்டென்ட்லாம் உங்களுக்கு வேணும், நீங்க வந்து நல்லா படிச்சு நல்ல ஒரு அரசு வேலைக்கு அதிகாரியா போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள், சோசியல் கனெக்ட்ஸ் அவங்களும் நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல அவங்களுக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லிடுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பத்தாம் வகுப்பு பொருளியல் சார்ந்த கலைச்சொற்கள். தேய்மானம் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்திருக்காங்க. தேய்மானம் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தேய்மானம்னா டிப்ரிசியேஷன். ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், D E P R E C I A T I O N, depreciation. ஒண்ணுமே இல்லைங்க, தேய்மானம்னா ஒரு பொருளோட மதிப்பு குறைஞ்சுகிட்டே வர்றதுதான் டிப்ரிசியேஷன், தேய்மானம். இடைநிலை அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இன்டர்மீடியேட். இன்டர்மீடியேட் ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. I N T E R M E D I A T E. ரெண்டு விஷயங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒண்ணுதான் இடைநிலை அப்படிங்கிறது இன்டர்மீடியேட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க நண்பர்களே. சந்தை விலை. சந்தை விலை, இப்ப நீங்க ஒரு பொருள் வாங்க போறீங்கன்னா அவங்க வந்து சந்தை மதிப்பு, மார்க்கெட் பிரைஸ். ஓகேங்களா? மார்க்கெட் பிரைஸ். சந்தை விலைன்னா என்னது? Market price. ஒரு பொருளை வாங்குறதுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய விலையத்தான் அவங்க வந்து சந்தை விலை, மார்க்கெட் பிரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. Market M A R K E T, market price, P R I C E, price. இறுதி பொருட்கள். இறுதி பொருட்கள் final goods. Final goods, F I N A L, final goods, G O O D S. இறுதி பொருட்கள்னா ஃபைனல் கூட்ஸ். கலவை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? கலவை, ஏதாவது ரெண்டு பொருளை வந்து கலந்து விடுறது.
சரிங்களா? காம்போசிஷன், ஆங்கிலத்துல காம்போசிஷன் அப்படின்னு சொல்றாங்க. C O M P O S I T I O N composition, கலவை, காம்போசிஷன். பங்களிப்பு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்க? Contribution. Contribution. C O N T R I B U T I O N பங்களிப்பு, கான்ட்ரிபியூஷன். சமூக பொருளாதார, சமூக பொருளாதார socio economics. S O C I O socio, ஒரு சின்ன கோடு போட்டு economics. E C O N O M I C S சமூக பொருளாதார, சோசியோ எக்கனாமிக்ஸ். சுயமரியாதை, இதுல வந்துட்டு பொருளாதார ரீதியில நம்ம சொல்லணும் செல்ஃப் எஸ்டீம். எஸ்இஎல்எஃப் ஒரு சின்ன கோடு E S T E M E S T E E M esteem, self esteem, சுயமரியாதை, செல்ஃப் எஸ்டீம். பரந்த, பிராடர், பரந்த, broader, B R O A D E R broader. பரந்த அப்படிங்கிறது என்னங்க நண்பர்களே சொல்றாங்க? பிராடர் அப்படின்னு சொல்றாங்க. பொருளியல் ரீதியிலான கலைச்சொற்கள் துறை சார்ந்தது பார்த்துக்கிட்டு இருக்கோம். பத்தாம் வகுப்பு தரம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து கவனிங்க. தடுமாற்ற திறன், ஸ்டாகரிங். தடுமாற்ற திறன் என்னதுங்க? Staggering. S T A G G E R I N G தடுமாற்ற திறன், ஸ்டாகரிங். உலகமயமாக்கல் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? குளோபலைசேஷன். அவ்வளவுதாங்க, குளோபலைசேஷன்ங்க. G L O B A L I Z A T I O N globalisation, உலகமயமாக்கல், குளோபலைசேஷன். வருங்கால அப்படின்னா என்ன? வருங்கால, prospective. P R O S P E C T I V E வருங்கால, ப்ரஸ்பெக்டிவ். அவ்வளவுதாங்க. தொன்மையான, அடுத்த வார்த்தை தொன்மையான, ஆர்கேயிக் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆர்கேயிக் ஸ்பெல்லிங் இதோ சொல்றேன், A R C H A I C, archaic. தொன்மையான அப்படிங்கிறத ஆர்கேயிக் அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி evolution, E V O L U T I O N, evolution. பரிணாம வளர்ச்சினா என்ன நண்பர்களே? எவல்யூஷன். அடமானம் வைக்கப்பட்ட, அடமானம் வைக்கப்பட்ட அப்படின்னா என்ன? Mortgaged, mortgaged, M O R T G A G E D, mortgaged. அடமானம் வைக்கப்பட்டனா மார்கேஜ்டு. ஒழித்தல் அபாலிஷன். ஒழித்தல்னா என்ன நண்பர்களே? Abolition. A B O L I T I O N, ஒழித்தல் அபாலிஷன் அப்படிங்கிறத நல்லா காது கொடுத்து கேட்டுக்குங்க. உடனடியாக அல்லது திடீர் அப்படின்னா என்னது? உடனடியாக அல்லது திடீர். Spurt, spurt, S P U R T, S P U R T, spurt. உடனடியாக அல்லது திடீர், ஸ்பர்ட். சீரழிவான, சீரழிவான டெட்ரிமெண்டல். சீரழிவானனா detrimental. D E T R I M E N T A L, detrimental. சீரழிவான, தீங்கு விளைவிக்கக்கூடியதுதான் சீரழிவானன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு ஆங்கிலத்துல டெட்ரிமெண்டல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த வார்த்தைக்கு போவோம். வெற்றிகரமான. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? வெற்றிகரமான த்ரைவிங். வெற்றிகரமான என்னங்க நண்பர்களே? Thriving. T H R I V I N G, வெற்றிகரமான த்ரைவிங் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்த வார்த்தைக்கு போயிருவோமா? பாகுபாடு, பாகுபாடு டிஸ்கிரிமினேஷன். பாகுபாடுனா எல்லா துறை சார்ந்த கலைச்சொற்கள்லையும் அதை வந்து டிஸ்கிரிமினேஷன் தான் சொல்றாங்க. டிஸ்கிரிமினேஷனுக்கு ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன். D I S C R I M I N A T I O N பாகுபாடு, டிஸ்கிரிமினேஷன். பொது வழங்கல் முறை அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தானே? பொது வழங்கல் முறைனா நம்ம க தமிழ்நாட்டுல ரேஷன் ஷாப், அதாவது நியாய விலை கடைகள், ஃப்ரீ பிரைஸ் ஷாப் அப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா? அதுதாங்க அந்த முறைக்கு பேரு பொது வழங்கல் முறை. ஆங்கிலத்துல என்ன? Public distribution system. Public distribution system. P U B L I C public distribution. D I S D I S T R I B U T I O N distribution system. S Y S T E M system. Public distribution system. வறுமையின் பல பரிமாணத்து நிலை. வறுமையின் பல பரிமாண நிலை அப்படின்னா என்ன யோசிச்சிட்டீங்களா? சொல்றேன். Multi dimensional nature of poverty. Multi dimensional nature of poverty. Spelling சொல்லிடுமா? M U L T I multi ஒரு சின்ன கோடு, D I M E N S I O N A L dimensional, nature N A T U R E nature, of O F poverty P O V E R T Y வரும் வறுமையின் பல பரிமாண நிலை, multi dimensional of natural poverty. அடையத்தகுந்த அடையத்தகுந்த அவைலபிலிட்டி. அடையத்தகுந்த என்ன நண்பர்களே? Availability. A V A I L A B I L I T Y அடையத்தகுந்த, availability, availability அடையத்தகுந்த. அணுகுமுறை ஆக்சசபிலிட்டி, அணுகுமுறை ஆக்சசபிலிட்டி.
A C C E S S I B I L I T Y, accessibility அணுகுமுறை, ஆக்சசபிலிட்டி. செலவிடத்தகுந்த, என்ன சொல்றாங்க? செலவிடத்தகுந்த. Affordability, A F F O R D A B I L I T Y, செலவிடத்தகுந்த, affordability. போதுமான, என்ன சொல்றாங்க? போதுமான, சஃபிஷியன்ட். அதாவது ஏடிஎம்ல போய் நீங்க பணம் எடுக்கும் போது இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்னு காட்டியிருக்கா உங்களுக்கு? கண்டிப்பா நம்ம போல மக்களுக்கு காட்டும். ஏன்னா நம்ம இப்பதானே வேலைக்கு தயாராகிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட எப்படி பணம் இருக்கும்? அதுதான் போதுமான, சஃபிஷியன்ட் அப்படின்னு இங்க இதை சொல்றாங்க. ஸ்பெல்லிங் சொல்றேன் கேட்டுக்குங்க. S U F F I C I E N T, sufficient, போதுமான, சஃபிஷியன்ட். பொருட்கள் வாங்கும் திறன், பொருட்கள் வாங்கும் திறன், purchasing power, purchasing power. Spelling சொல்றேன் கேட்டுக்குங்க. P U R C H A S I N G, power, P O W E R, பொருட்களை வாங்கும் திறன், பொருட்கள் வாங்கும் திறன் அப்படின்னா பர்ச்சேசிங் பவர். உற்பத்தி செய்யும் ஆற்றல், உற்பத்தி செய்யும் ஆற்றல், productivity, P R O D U C T I V I T Y, உற்பத்தி செய்யும் ஆற்றல்னா என்ன நண்பர்களே? ப்ராடக்டிவிட்டி. மதிப்புக்கு குறைவு அப்படிங்கறத ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க பாருங்க, degradation, degradation, D E G R A D A T I O N, மதிப்புக்கு குறைவு, டிக்ரடேஷன், மதிப்புக்கு குறைவு, டிக்ரடேஷன். ஒரு பரிமாணம், யூனி டைமென்ஷனல். ஒரு பரிமாணம் என்னதுங்க? Uni dimensional. U N I D I M E N S I O N A L, ஒரு பரிமாணம், யூனி டைமென்ஷனல், யூனி டைமென்ஷனல், ஒரு பரிமாணம்.
ஊட்டச்சத்தின்மை அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க? ஊட்டச்சத்தின்மை மைனரிஸ்ட். மைனரிஸ்ட் ஊட்டச்சத்தின்மைனா மைனரிஸ்ட் ஊட்டச்சத்தின்மை. M A L N O U R I S R I S H அப்புறம் இடி மைனரிஸ்ட். மைனரிஸ்ட் இது ஸ்பெல் பண்ணும்போது எம்ஏஎல் வருதுங்க. ஆனா ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது நம்ம எல் சவுண்டை விட்டுறணும். M A L N O U R I S H E D malnourished அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஊட்டச்சத்தின்மை மைனரிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. அந்த வரியோட நேம் என்னன்னு உங்களுக்கு ஆங்கிலத்துல தெரியும் தானே? அதாங்க ஜிஎஸ்டி. அட ஜிஎஸ்டினா விரிவாக்கம் கேட்கிறீங்களா? சொல்லிடுறேன். கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், அவ்வளவுதாங்க. Goods G O O D S goods and A N D S E R V I C E service tax T A X, அவ்வளவுதான். கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், பண்டம் மற்றும் பணி, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. சரிங்களா? G S T goods and service tax. கருப்பு பணம் என்னன்னு தெரியுங்களா? கருப்பு பணம்னா ஆங்கிலத்துல என்னன்னு தெரியுங்களா? B L A C K black money, M O N E Y கருப்பு பணம்னா பிளாக் மணி, அவ்வளவுதான். வரி ஏய்ப்பு tax evasion, evasion tax evasion வரி ஏய்ப்பு. T X tax evasion, E V A S I O N வரி ஏய்ப்புனா என்னங்க நண்பர்களே? டாக்ஸ் இவேஷன். வரி விதிக்கப்பட்ட, வரி விதிக்கப்பட்ட levied, L E V I E D levied, வரி விதிக்கப்பட்ட அப்படிங்கிறத லெவிட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த வார்த்தைக்கு போவோமா? ஏற்ற இறக்கம் அப்படின்னா என்னது? ஏற்ற இறக்கம்னா பொருட்களுடைய விலை ஏறும் இறங்கும் இல்லைங்களா? அதுதான் ஏற்ற இறக்கம்னா fluctuation. Fluctuation F L U C T U A T I O N fluctuation. ஏற்ற இறக்கம்னா என்னங்க நண்பர்களே? ஃபிளக்சுவேஷன். சூப்பர். அடுத்த வார்த்தைக்கு போயிருவோமா?
கட்டுப்படி ஆகக்கூடிய, கட்டுப்படி ஆகக்கூடிய, அதான் கட்டுப்படி ஆகக்கூடியன்னா என்னன்னா நம்மளால வாங்கக்கூடிய அந்த ஒரு திறன் இருக்கும்ல, அதை தான் சொல்றாங்க. கட்டுப்படி ஆகக்கூடிய அப்படின்னா ஆங்கிலத்துல என்ன? அஃபர்டபிள். அவ்வளவுதான், நம்மளால முடிஞ்சாதானே வாங்குவோம், அதை தான் சொல்றாங்க. கட்டுப்படி ஆகக்கூடியனா அஃபர்டபிள். செலவை ஈடுகட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? நிறைய செலவு பண்ணிட்டு எப்படி வந்து இத நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அதான் செலவை ஈடுகட்டுறதுக்கான வழியை தேடுவோம். டிஃப்ரே ஆங்கிலத்துல அவ்வளவுதான். செலவை ஈடுகட்டன்னு சொல்றத டிஃப்ரே அப்படின்னு சொல்லிடுறாங்க. டிஇ எஃப்ஆர் ஏஒய் டிஃப்ரேன்னு என்னதுங்க? செலவை ஈடுகட்ட, செலவை ஈடுகட்ட டிஃப்ரே. கொள்கை மொழிவோர், கொள்கை மொழிவோர், கொள்கை என்னது? பாலிசி. கொள்கை மொழிவோர்னா யாரு? Proponents. Proponents, P R O P O N E N T S, proponents, கொள்கை மொழிவோர், ப்ரப்போனன்ட்ஸ். முற்போக்கான வரி, அத வந்து ப்ரொக்ரசிவ் டாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன் கேட்டுக்குங்க. P R O G R E S S I V E, progressive tax, T A X. அவ்வளவுதான். ப்ரொக்ரசிவ் டாக்ஸ் என்னங்க நண்பர்களே? முற்போக்கான வரி, ப்ரொக்ரசிவ் டாக்ஸ். பிற்போக்கு வரினா என்னவா இருக்கும் அப்ப? யோசிங்க, யோசிச்சிட்டீங்களா? வெரி குட். சொல்லாமா? Regressive tax, regressive tax, R E G R E S S I V E, regressive tax, spelling T X தான். பிற்போக்கு வரி, ரிக்ரெசிவ் டாக்ஸ். விகிதாச்சார வரி இப்படின்னா என்ன சொல்லுவாங்க? நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இல்லையா? நான் சொல்றேன் கேட்டுக்குங்க. Proportionate tax, P R O P O R T I O N A T E, proportionate tax, T A X, proportionate tax, விகிதாச்சார வரி, ப்ரொபோர்ஷனட் டாக்ஸ். ஏய்ப்பு, அதான் வரி ஏய்ப்பு சொன்னோம்ல, அதுதான் கொண்டு வந்துங்க. ஏய்ப்புன்னா என்னதுங்க? இவேஷன். ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன் கேட்டுங்க. E V A S I O N, E V A S I O N, evasion.
தொழில் தொகுப்புகள் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெல்லிங் சொல்றேன் கேட்டுங்க. I N D U S T R I A L, industrial clusters. C L U S T E R S, clusters, industrial clusters, தொழில் தொகுப்புகள், இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ். நல்லா காதை கவனமா வச்சு கேட்டுக்குங்க. இது போன்ற கலைச்சொற்கள் எளிமையா மறந்து போயிரும், அதனால கொஞ்சம் கவனப்படுத்திக்குங்க. திரட்சிகள்னா என்ன நண்பர்களே? திரட்சிகள் அக்ரா agglomeration, agglomeration. A G G L O M E R A T I O N S, agglomerations, agglomerations, திரட்சிகள், அக்ராமலே அக்ராமரேஷன்ஸ், அக்ளாமரேஷன்ஸ். தொழில் உற்பத்தி தொகுப்புகள் ஏற்கனவே சொன்னேன்ல, இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ். தோற்றம், தோற்றம்னா என்ன நண்பர்களே? எமர்ஜென்ஸ். அதான் அந்த தோன்றக்கூடிய நிலையை சொல்றாங்க, எமர்ஜென்ஸ். ஸ்பெல்லிங் கேட்டுங்க. E M E R G E N C E, emergence, தோற்றம், எமர்ஜென்ஸ். உதிரி பாகங்கள் அப்படின்னு என்ன சொல்றாங்க? உறுதி உதிரி பாகங்கள், ஸ்பேர் பார்ட்ஸா? No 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 no, component. நீங்க ஸ்பேர் பார்ட்ஸ் ஈஸியா சொல்லிட்டு போயிட முடியாது, இன்னொரு வார்த்தை இருக்கும்ல, C O M P O N E N T, உதிரி பாகங்கள், கம்போனன்ட். பரவல் அப்படின்னா என்னங்க? பரவல், diffusion. D I F F U S I O N, diffusion, பரவல், டிஃப்யூஷன். கைவினை சார்ந்த, கைவினை சார்ந்தனா என்னது? Artisanal, artisanal, A R T I S A N A L, artisanal. ஆர்டிஸ்னல்னா கலை கைவினை சார்ந்த. திரவ கழிவுகள், திரவ கழிவுகள், எஃப்ளூவன்ஸ், எஃப்ளூவன்ஸ்.
E F F L U E N T S, effluents, திரவ கழிவுகள், எஃப்ளூயன்ஸ். எல்லைனா என்னங்க நண்பர்களே? எல்லை, frontier. F R O N T I E R, frontier, எல்லை, ஃப்ரண்டியர், எல்லை, ஃப்ரண்டியர். அவ்வளவுதான் நண்பர்களே, பத்தாம் வகுப்பு பொருளியல்ல இருக்கக்கூடிய துறை சார்ந்த கலைச்சொற்கள் அனைத்தையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு இன்னொரு வீடியோல, புத்தம் புதிய வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. அதுக்கு முன்னாடி வாங்க வாங்க வாங்க, எங்க போறீங்க? நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க வந்து புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை போல என்ன போல படிக்கக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு நம்ம சேனலோடைய கண்டென்ட்டை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் படிச்சு ஒரு நல்ல அரசு வேலை, அரசு அதிகாரியா ஆகட்டும். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ல கொடுத்துட்டு நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து கவனிங்க நம்ம வீடியோவை. நீங்க காதுகளை மட்டும் தீட்டி வச்சு கேட்டா போதும், ஓஹோன்னு நீங்க போயிடலாங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஸ்கோரிங் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. செம்மையா வந்து நீங்க ஸ்கோர் பண்ணிட முடியும். ஸோ அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் காதுகளை கவனமா கொடுத்து கேட்கணும் நம்ம வீடியோவுக்கு, சரிங்களா? ஓகே நண்பர்களே, நாளை இன்னொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன், சரிங்களா? டாடா, பாபாய்.